ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்ற இந்த வசனத்தை மையமாக கொண்டு இறைவனுடைய வார்த்தையை இன்று நாம் தியானிப்போம். இன்னும் சிறிது காலத்தில் என்னை காண மாட்டீர்கள் என்று சொல்லுகின்றார். அடுத்தது சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று சொல்கிறார். அந்த சிறிது காலம் என்ன என்று சீடர்கள் புரியாமல் தவித்தார்கள். ஒருவேளை இப்போ டெக்னாலஜிலாம் வளர்ந்துருப்பதனால, அறிவுலாம் வளர்ந்துருப்பதனால உங்களுக்கு தெரியும் சிறிது காலம்னா என்னது, எப்படி இதை நாம் புரிந்து கொள்ளலாம். யோசித்து பார்க்க வேண்டும் மக்களே. இந்த சிறிது காலம் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த சிறிது காலம் என்ன, இந்த காலத்தில் என்ன நடக்கும், எப்படி இருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். சிறிது காலம் என்று சொல்லியிருக்கிறாரே, அந்த சிறிது காலம் என்ன, அந்த சிறிது காலத்தில் என்ன நடக்கும், அந்த சிறிது காலத்தில் நாம் எப்படி இருப்போம், இந்த உலகம் எப்படி இருக்கும் என்பதை தான் நற்செய்தி தெளிவாக கூறுகிறது. இன்றைய வாசகங்கள் தெளிவாக கூறுகிறது. சிறிது காலத்தில் என்னை காண மாட்டீர்கள் என்றால் ஆண்டவர் விண்ணிற்கு செல்வார், அடுத்தது விண்ணிலிருந்து இறங்கி வருவார் என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லுகின்றார். ஆனால் ஆண்டவர் இல்லாத காலம், நம்மோடு இல்லாத நேரம் எப்படி இருக்கும் என்றால், இங்கே வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிற 20வது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, நற்செய்தியில் 20வது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும். இதுதான் இந்த சிறிது காலம். நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது இந்த உலகம் மகிழும். இந்த சிறிது காலத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? நாம் அழுகின்ற பொழுது, புலம்புகின்ற பொழுது நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எந்த துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொண்டு ஆண்டவர் வருவார், என்னை விடுதலை செய்ய வருவார், என்னை மீட்க வருவார், தந்தையிடமிருந்து இறங்கி வந்து என்னை ரட்சிக்க வருவார் என்ற அந்த நம்பிக்கை விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாக கூறுகின்றார். அடுத்தது பாருங்கள் மக்களே, அடுத்து தொடர்ந்து அந்த வசனத்தை பார்க்கின்ற பொழுது உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று சொல்கிறார். அந்த சிறிது காலத்தில் நாம் அனுபவிக்கிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அல்லது புலம்பல்கள் எதுவாக இருந்தாலும் பிறகு ஆண்டவருடைய வருகையின் பிறகு அது எல்லாமே மகிழ்ச்சியாக மாறும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இன்னுமாக நாம் துன்ப துயரத்தை அனுபவிக்கின்ற பொழுது, ஆண்டவர் விண்ணிற்கு செல்லுகின்ற பொழுது அந்த சிறிது காலம் எப்படி இருக்கும் என்றால், நாம் இந்த நற்செய்திக்கு முன் வாழ்த்தொழிலை கேட்டதை போல திக்கற்றவர்களாக என்ன செய்வது என்று புரியாத குழப்பத்தில் இருக்கின்ற ஒரு மனநிலையை நாம் அடைவோம் என்று ஆண்டவருடைய வசனத்தை பார்க்கின்ற பொழுது நாம் புரிந்து கொள்ளலாம். விசுவசித்து ஆண்டவருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். துன்பங்கள் வருகின்ற பொழுது, துயரங்கள் வருகின்ற பொழுது, புலம்பல்கள் இருக்கின்ற பொழுது திக்கற்றவர்களாக கைவிடப்பட்ட நிலையில் தான் நாம் இருப்போம். இதுதான் இயற்கை. ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், அந்த சூழ்நிலையில் நம்பிக்கையோடு இருங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன், நான் உங்களுக்குள் இருக்கிறேன், என்னை நீங்கள் நினைவு கொண்டு நான் உங்களோடு இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். அடுத்ததாக பாருங்கள் மக்களே, இந்த சிறிது காலத்தை புரிந்து கொள்வதற்காக நீங்கள் லூக்கா நற்செய்தியிலே 4ஆம் அதிகாரத்திலே 13வது வசனத்தை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அந்த சிறிது காலம் என்னவென்று புரிந்து கொள்ளலாம். சாத்தான் இயேசு ஆண்டவரை சோதித்த பொழுது அங்கே பார்க்கின்றோம். அங்கே ஒரு வசனத்தை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற பார்க்கிறோம். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. ஏற்ற காலம் என்று இந்த பொது மொழிபெயர்ப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய மொழிபெயர்ப்பில் குறித்த காலம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது குறித்த காலமாக இருந்தாலும், ஏற்ற காலமாக இருந்தாலும், சிறிது காலமாக இருந்தாலும் ஆண்டவர் பாடுபட்டு இறக்கப் போகிறார், உயிர்த்து நம்மை மீட்கப் போகிறார். அதுதான் அதனுடைய ரகசியம். ஆண்டவருடைய இறப்பு வரை சாத்தானுக்கு அதிகாரம் இருந்தது. சோதிக்க சாத்தானுக்கு அதிகாரம் இருந்தது. எப்பொழுது ஆண்டவர் சிலுவையில் இறந்தாரோ, நமக்காக ரத்தம் சிந்தி இறந்தாரோ, பாதாளத்தில் இறங்கினாரோ, அந்த பாதாளத்தில் இறங்கி சாத்தானுடைய அதிகாரத்தை அழித்தார், சாத்தானுடைய வல்லமை அழித்தார். அவனிடமிருந்து அந்த அதிகாரத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டார் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதுவரை சாத்தானிடம் இருந்த வல்லமையை ஆண்டவர் எடுக்கவில்லை. அதனால்தான் யோபுவுடைய வாழ்க்கையில் கூட பார்க்க முடிந்தது. வானதூதர்கள் மத்தியிலே ஆண்டவர் பேசிக்கொண்டிருந்த பொழுது, வானதூதர்களோடு ஆண்டவர் பேசிக்கொண்டிருந்த பொழுது யோபுவை முன்னிட்டு சாத்தான் வானதூதர்கள் மத்தியிலே எப்படி ஏற முடிந்தது புரிந்து கொள்ளுங்கள். அவனுக்கு கொடுத்த அந்த அதிகாரத்தை வல்லமை எடுக்கவில்லை. ஆனால் இயேசு இறந்து பாதாளத்தில் இறங்கி அவனுடைய அதிகாரத்தை அழித்த பிறகு இப்பொழுது அவனுக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்கிறான். ஆனால் நாம் பாவம் செய்கின்ற பொழுது அவனுக்கு அதிகாரத்தை தருகின்றோம், நாம் அவனுக்கு அடிமையாக மாறுகிறோம். எனவே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, நாம் பாவம் செய்தால் மட்டுமே சாத்தானுக்கு அதிகாரம் கிடைக்கும். பாவம் செய்யவில்லை என்றால் அவனுக்கு நம் மீது அதிகாரம் கிடையாது. சாத்தான் அதிகாரத்தை எல்லாம் இழந்தவனாக இருக்கின்றான். ஆண்டவர் அவனை அடிமையாக வைத்திருக்கிறார், கட்டி வைத்திருக்கிறார். எனவே புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இதே பகுதியை புரிந்து கொள்ள மார்க் நற்செய்தி முதல் அதிகாரம் 13வது வசனத்தை பார்க்கின்ற பொழுது இன்னும் ஒரு செய்தியை புரிந்து கொள்ளலாம்.
மார்க்கு 1:13 ஆண்டவருடைய சோதனையை வாங்க பார்க்கின்ற பொழுது, பாலை நிலத்தில் அவர் 40 நாள் இருந்தார். அப்பொழுது சாத்தானால் சோதிக்கப்பட்டார். அங்கு காட்டு விலங்குகளிடையே இருந்தார் என்பதை பார்க்கிறோம். காட்டு விலங்குகளிடையே என்றால் போய் மிருகத்தை கூட இருந்தது ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் மிருகத்தன்மை உள்ள மக்களோடு நாம் இந்த சிறிது காலத்தில் இருப்போம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அந்த சிறிது காலம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த நான் எல்லாரும் நம்மளை துன்புறுத்துவார்கள், நாம் அழுவோம், அது புலம்புவோம். அந்த நேரம் எப்படி இருக்கும் என்றால் நம்மை சார்ந்து சூழ்ந்திருக்கின்றவர்கள் எல்லோரும் மிருகத்தன்மையோடு இருப்பார்கள். மிருகங்கள் மத்தியில் நாம் இருப்போம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே கொடூரமான காலமாக இருக்கும், ஆனால் அது சிறிது காலமாக இருக்கும். ஆண்டவரோடு நம்பிக்கையோடு நாம் இணைந்து வாழ முயற்சி செய்வோம். நம் கடவுள், நம்மை அழைத்த கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். தொடர்ந்து அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். இன்றைய நாள் முழுவதும் நம்மோடு தங்கி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.